வணக்கம். பள்ளிகளில் சாதி பாகுபாடு களையப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு அதற்கு என்னென்ன விஷயங்களை எல்லாம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டிருந்தது. அந்த குழு தன்னுடைய அறிக்கையை சமர்ப்பித்தது. அதற்கு பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இதற்கான பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய பொதுச் செயலாளர் திரு suba veerapandian நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் சார். ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துருவோட பரிந்துரைகள் விமர்சிக்கப்படுவதற்கான காரணம் என்ன?
வணக்கம். அந்த குழு அமைக்கப்பட்டதற்கான நோக்கம் பள்ளிகளில் சாதிகளின் பெயர்களால் பிள்ளைகள் மோதிக்கொள்வது, சாதி கலவரங்கள் வருவது ஆகியனவற்றை தடுப்பதற்காகத்தான். ஆனால் இப்போது அவர்கள் கொடுத்திருக்கிற பரிந்துரைகளுக்கு எதிர்ப்பு குரல் என்னவாக வருகிறது என்றால், குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியிடமிருந்து வருகிறது. என்ன எதிர்ப்பு என்றால், இது மதத்திற்கு எதிரானது என்கிறார்கள். மதத்திற்கும் கயிறு கட்டுவதற்கும் எந்த வகையில் தொடர்பு என்பதை அவர்கள் விளக்கவே இல்லை. எந்த மதத்தினுடைய, அவர்கள் இந்து மதத்துக்கு எதிரானது என்கிறார்கள். இந்து மதத்தினுடைய சுருதியிலோ ஸ்மிருதியிலோ ஆகமங்களிலோ அல்லது புராணங்களிலோ இதிகாசங்களிலோ எந்த இடத்திலாவது இந்த இந்த சாதியை சார்ந்தவர்கள் இந்த வண்ணத்தில் கயிறு கட்டி கொள்ள வேண்டும் என்று இருக்கிறதா என்ன? எனவே மதத்திற்கும் இதற்கும் தொடர்பு இல்லை. தொடர்பு இருக்கிறது என்று அவர்கள் சொல்வார்களானால், இந்து மதம் என்பது சாதிகளின் தொகுப்பாக இருக்கிறது என்பதை அவர்கள் உறுதிப்படுத்துகிறார்கள் என்று பொருள். எனவே இது சாதிக்கு எதிரான, இதனுடைய நோக்கம், அடிப்படை நோக்கம் சாதியை ஒழிப்பது கூட அல்ல, சாதி கலவரங்களை தடுப்பது. அப்படி சாதி கலவரங்களை தடுக்கக்கூடாது என்று நினைக்கிறவர்கள் யாராக இருப்பார்கள்? ஒரு சமூகத்தில் அமைதி இருக்கக்கூடாது என்று நினைக்கிறவர்களாகத்தானே இருக்க முடியும். எனவே இந்த எதிர்ப்பு குரல் இந்த குழுவின் பரிந்துரைகளுக்கு எதிர்ப்பு குரல் அல்ல, இது சமூக அமைதிக்கான எதிர்ப்பு குரல் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இந்த குழு அமைக்கப்பட்டதற்கான நோக்கத்தையோ அந்த பரிந்துரைகள் கொடுக்கப்பட்டதற்கான நோக்கத்தையோ அவங்க விமர்சிப்பதாக சொல்லல. மாறாக என்ன பரிந்துரைகள் கொடுக்கப்பட்டிருக்கோ அதுல சில விஷயங்கள் சாதி கலவரத்தை இன்னும் அதிகம்தான் செய்யும் அப்படின்ற விஷயத்த சொல்லி இதை விமர்சிக்கிறாங்க. ஏன் அப்படியான ஒரு விமர்சனம் இதுல இருக்க பரிந்துரைகள் குறித்து வைக்கப்படுது?
அவர்கள்தான் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். இது எப்படி சாதி கலவரத்தை கூடுதலாக்கும் என்பதை அவர்கள் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த பரிந்துரைகளில் சிலவற்றில் கருத்து மாறுபடலாம், அதில் ஒன்றும் பிழை இல்லை. எப்போதும் ஒரு குழு சில பரிந்துரைகளை அரசுக்கு கொடுக்கிறது என்றால் அவை அனைத்தும் அப்படியே ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதோ ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பதோ இல்லை. சில மாறுதல்களை அரசு செய்யக்கூடும். நீங்கள் அப்படி அந்த பரிந்துரைகளில் இந்த பகுதி உடன்பாடாக இல்லை என்று சொல்லுவது, அதாவது ஒரு பகுதியில் எந்த ஜாதியை சார்ந்தவர்கள் கூடுதலாக இருக்கிறார்களோ அவர்களை ஆசிரியர்களாக நியமிக்கக்கூடாது என்பதை அப்படி சொல்லிவிட முடியாது. அந்த பகுதியில் இருக்கிற பெரும்பான்மை மக்களுக்கும் வேலை வாய்ப்பு வேண்டும் என்று சொல்லலாம். இவை குறித்தெல்லாம் நாம் விவாதிக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக குழுவின் அறிக்கையையே புறக்கணிக்க வேண்டும் என்று சொல்லுவதும் அந்த அறிக்கையை கிழித்து எறிவதும் முழுக்க முழுக்க சாதி கலவரங்கள் இந்த நாட்டில் இருக்க வேண்டும் என்பதற்கான அடையாளமாகத்தான் இருக்கிறது. இந்த குழுவின் பரிந்துரையில் எந்தெந்த பகுதிகள் எந்த காரணத்தால் மறுக்கப்படுகின்றன என்று அவர்கள் சொல்லட்டும். ஒட்டுமொத்தமாக மறுப்பதும் இது இந்து மதத்திற்கு எதிரானது என்று சொல்லுவதும் ஒரு விதமான திரிபுவாதம் என்றே நான் கருதுகிறேன்.
நீங்க குறிப்பிட்ட மாதிரி ஆசிரியர்கள் நியமனம் சார்ந்தோ அல்லது block education officer, district education officer, chief education officer இவர்களோட நியமனத்திலையும் டாமினண்டா இருக்கக்கூடிய சாதியினர் இருக்குவதை சார்ந்த நியமனமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவர்கள் சாதி பார்க்காமல் இருக்கக்கூடியவர்களாக இருப்பவர்களுக்கும் இது ஒரு பாரபட்சத்தை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு இருக்கும் இல்லையா? அப்போ அரசு வந்து எந்த அடிப்படையில இதை பரிசீலிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது இந்த சாதியைச் சேர்ந்தவர்கள் எல்லோரும் அந்த சாதி ஆதிக்க எண்ணம் உடையவர்களாக இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. ஆனால் விதிவிலக்குகளை எப்படி கண்டறிவது என்று ஒரு கேள்வி இருக்கிறது. எனவே அதில் சில விதிவிலக்குகளை சிலவற்றை ஆய்வு செய்யலாம் என்று அரசு முடிவு செய்யலாம். ஒட்டுமொத்தமாக இந்த பரிந்துரை கூடாது என்று சொல்லக்கூடாது. இது மிக மிக தேவையான ஒன்று, இது காலத்தின் தேவை என்பதுதான் உண்மை. நாம் பார்க்கலாம், குறிப்பாக தென் மாவட்டங்களில் சாதி கலவரங்கள் மாணவர்களுக்கிடையிலேயே நடக்கிறது. அதற்கு அடிப்படையாக ஒருவரை ஒருவர் அடையாளம் தெரிந்து கொள்வதற்கு அவர்கள் கையிலே இருக்கிற கயிறுகளினுடைய வண்ணங்கள் காரணமாக இருக்கின்றன. எனவே ஒரு எது அடிப்படையாக இருக்கிறதோ அவற்றில் சிலவற்றை தவிர்ப்பதன் மூலமாக சாதி கலவரங்களை ஒரு அளவுக்கு கண்டிப்பாக கட்டுப்படுத்த முடியும் என்பது நோக்கம். இந்த பரிந்துரையில் இருக்கிற எந்த பிரிவில் தங்களுக்கு வேறுபாடு என்று சொல்லுவது வேறு, இந்த பரிந்துரையே கூடாது என்று சொல்லுவது வேறு.
குறிப்பாக மாணவர்களுக்கான தேர்தல் நடத்தப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கிற பரிந்துரையை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்திருக்கிறார். இதன் மூலமாக இன்னமும் சாதி கலவரம் அதிகரிக்கத்தானே செய்யும், எப்படி அது குறைக்கும் அப்படின்ற கேள்வியை எழுப்பியிருக்கார்.
மாணவர்களின் தேர்தலை விடுங்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல் நடக்கிற போது கூட சாதி தலைகாட்டத்தான் செய்கிறது. அதற்காக எந்த தேர்தலும் வேண்டாம் என்று அண்ணாமலை அவர்கள் சொல்லுவாரா என்று எனக்கு புரியவில்லை. அந்த தேர்தலில் வருகிற சாதிய உணர்வைத்தான் தவிர்க்க வேண்டுமே தவிர சாதிய தேர்தலையே தவிர்க்கக்கூடாது. வீட்டில் ஒரு குறை இருக்குமானால் குறையை தீர்க்க வேண்டுமே தவிர வீட்டை இடிக்கக்கூடாது. அண்ணாமலை அவர்கள் சொல்லுவது வீட்டை இடிக்க வேண்டும் என்கிற பரிந்துரை, அதில் எனக்கு உடன்பாடில்லை.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், பள்ளிகள்ல சாதி பெயர்கள், பள்ளிகளோட பெயர்கள்ல சாதி பெயர்கள் இருந்ததுன்னா அதை நீக்கணும் அப்படின்ற பரிந்துரையும் மிக முக்கியமான ஒரு பரிந்துரையாக கொடுக்கப்பட்டிருக்கு. அது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அது ஒரு மறு ஆய்வுக்கு உரியது என்றுதான் நான் கருதுகிறேன். ஏனென்றால் அரசு கள்ளர் ப பள்ளி, அரசு ஆதி திராவிடர் பள்ளி என்றெல்லாம் இருக்கிறது. இந்த பள்ளிகள் கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்திற்கு குறிப்பாக கல்வி தர வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டவை. இவை சாதியின் அடையாளங்களாக இருக்கின்றன என்றாலும் சாதி இன்னமும் இந்த சமூகத்தில் இருக்கிறது. சாதியில் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு கல்வி வாய்ப்பு தருவதற்காக அந்த பள்ளிகளை அப்படி அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். அதில் என்ன மாற்றம் செய்யலாம் என்பதை சிந்திக்க வேண்டும். இவையெல்லாம் ஒரு சிந்தனை மாற்றத்தின் தொடக்கம். ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்க வேண்டியதில்லை. ஆனால் அந்த சிந்தனை மாற்றத்தில் இவற்றை வைத்துக் கொள்ளலாம், இவற்றை மறு ஆய்வு செய்யலாம் என அரசு சிந்திக்கும். அரசு உடனடியாக இதனை அப்படியே நடைமுறைப்படுத்துகிறோம் என்று அறிவிக்கவில்லை. அரசினுடைய மறு ஆய்வுக்கு பிறகு இப்படி சில மாற்றங்கள் வரலாம், வர வேண்டும் என்று நானும் கருதுகிறேன்.
இப்போ அரசு பள்ளிகள் மட்டும் இல்லாம அரசு உதவி பெறும் பள்ளிகள் நிறைய இது போன்ற சாதி பெயர்களோட இயங்குது. இப்போ நீங்க சொல்ற மாதிரியான சாதி ரீதியிலான விஷயங்கள் இன்னும் ஒழிக்கப்படாததுனால அவர்களுக்கான அந்த சிறப்பு பள்ளிகள் அவசியம்தான் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றீங்க. ஆனா அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல அப்படியான ஒரு தேவை இல்லை. அப்போ அங்க அந்த பெயர்களை நீக்கலாமா?
அதாவது ஒரு அரசு ஒரு சமூகத்திற்காக கல்வி நிலையங்களை அமைப்பது வேறு. அரசு உதவி பெறுகிற தனியார் பள்ளிகள் அல்லது கல்வி நிறுவனங்கள் அதற்கு நிறுவனராக இருந்த ஒருவரினுடைய சாதி பெயரையும் சேர்த்து வைப்பது வேறு. அந்த இடத்தில் சாதி பெயர் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அவர் பெரிய வள்ளலாக இருக்கலாம், இருந்தாலும் ஆறுமுகம் பிள்ளை, அழகப்ப செட்டியார் என்று அப்படி செல் சொல்ல வேண்டியதில்லை. ஆறுமுகனார், அழகப்பர் என்று குறிப்பிடுவதுதான் சரி. எனவே அரசு கள்ளர் பள்ளி, அரசு ஆதி திராவிடர் பள்ளி என்பதற்கும் தனிப்பட்ட ஒரு பள்ளி கல்வி நிறுவனத்திற்கு சாதி பெயரை சேர்த்து வைப்பதற்கும் வேறுபாடு இருக்கிறது. இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
நீங்கள் குறிப்பிட்ட அந்த கள்ளர் பள்ளி, ஆதி திராவிட நலப்பள்ளி, இந்த பள்ளிகளை எல்லாம் பள்ளிக்கல்வி இயக்கத்திற்கு கீழ் கொண்டு வர வேண்டும் என்பதற்கும் மாற்று கருத்து இருந்தது. அப்போ இப்போ கொடுக்கப்பட்டிருக்க இந்த பரிந்துரையும் அதுவும் ஒன்றாக்கப்படும் அப்படின்னு நினைக்க எதிர்பார்க்கலாமா? அப்படி ஒன்றாக்கினால் அது சரியான முடிவாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அரசு அதனை ஆய்வு செய்ய வேண்டும். அதனை ஒன்றாக்குவதன் மூலமாக அந்த குறிப்பிட்ட சமூகத்தினருக்கான நிதி உதவியோ அல்லது கல்விக்கான வாய்ப்பு வசதிகளோ குறைந்து போய்விடாமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் ஒட்டுமொத்தமாக கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள். எனவே அவர்களுக்கு கல்வி சென்று சேர வேண்டும் என்பது மிக முக்கியமானது. எனவே அதில் எந்த பாதிப்பும் வராமல் என்ன செய்ய வேண்டும் என்பதை அரசு மீண்டும் சிந்திக்க வேண்டும்.
இந்த பரிந்துரைகள் சார்ந்த விமர்சனங்கள் இதையெல்லாம் தாண்டி இந்த பரிந்துரைகள்ல நிறைய விஷயங்கள், ஆசிரியர்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள், பள்ளி கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்று நிறைய பரிந்துரைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இதையெல்லாம் பரிந்துரைகள் கொடுத்து அதனை பரிசீலித்து அரசு உத்தரவிட்டாலும் அதை நடைமுறைப்படுத்த வேண்டியது பள்ளிகளில் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியரோ ஆசிரியர்களோ இவர்கள் எல்லாம் தான். இப்போ அவர்களும் சாதி எண்ணம் கொண்டவர்களாக இருந்தா இதை நடைமுறைப்படுத்துறது எப்படி சாத்தியமாக இருக்கும்?
இது ஒரு நீண்ட போராட்டம், கண்டினியூவல் ப்ராசஸ் என்று சொல்ல வேண்டும். கயிறை அறுத்தவுடனேயே மனத்தில் இருக்கிற சாதிய உணர்வு அறுந்து போய்விடும் என்று சொல்ல முடியாது. இரண்டாயிரம் ஆண்டுகளாக இந்த மண்ணில் வேரூன்றி இருக்கிற ஒரு கொடூரமான உணர்வு தான் சாதி உணர்வு. எனவே அந்த ஆசிரியர்களிடத்திலேயும் அது இருக்கும். எனவே இந்த பரிந்துரைகளால், அரசின் சட்டங்களால் மட்டும் சாதியை அகற்றிவிட முடியாது. அது ஒரு தொடர்ச்சியான சமூக பணி. அதனை பல்வேறு இயக்கங்களும் அரசியல் கட்சிகளும் சேர்ந்து செய்ய வேண்டும். அப்படி ஏதேனும் ஒரு ஆசிரியருக்கு அந்த உணர்வு இருந்து அதை அவர் தன் செயல்களில் வெளிப்படுத்தினார் என்றால் அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். எல்லாவற்றையும் சட்டத்தினால் மட்டுமே செய்துவிட முடியாது. சமூக மாற்றத்திற்கு பாடுபட வேண்டிய கடமை கட்சிகளுக்கு, இயக்கங்களுக்கு, ஊடகங்களுக்கு, எல்லோருக்கும் இருக்கிறது. அந்த பணியில் நாம் தொடர்ந்து ஈடுபட வேண்டும்.
ஆசிரியர்கள் மீது அவர் அரசனுடைய ஆளுகைக்கு கீழ் இருப்பதனால் நடவடிக்கை எடுத்து விட முடியும். ஆனால் இப்போ இந்த கயிறு அறுக்கப்படுவது இந்த விஷயங்களோ அல்லது அவர்கள் பள்ளிக்கு வரக்கூடிய சைக்கிள்ல சாதி சார்ந்த சொற்றொடர்கள் இடம்பெற்றிருந்தாலோ அவர்களுடைய பெற்றோர்களை அழைத்து இதனை தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். மாணவர்களை விட சில இடங்களில் பெற்றோர்கள் அதிகமான சாதி எண்ணத்தோடு இருக்கக்கூடியதை பார்க்க முடிகிறது. அப்போ அவர்கள்ட்ட தெரிவிக்கிறது மூலமாக இதுல பலன் கிடைக்குமா?
அவர்களிடம் தெரிவித்துத்தான் ஆக வேண்டும். பயன் கிடைக்குமோ இல்லையோ, ஏனென்றால் ஒரு நோய் தோலில் தென்படுகிறது என்றால் அதன் வேர் எங்கே இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். குடும்பத்திலிருந்து பிள்ளைகளுக்கு வருகிறது, சமூகத்திலிருந்து குடும்பத்துக்கு வருகிறது. எனவே சமூக மாற்றம்தான் அடிப்படை. அந்த சமூக மாற்றத்தில் குடும்பங்களின் மாற்றமும், நம்முடைய மேலை நாடுகளைப் போல நம்முடைய நாடு ஒவ்வொரு தனி மனிதனும் ஒரு தனி அலகு, ஒரு யூனிட் என்று சொல்ல முடியாது. இங்கே ஒரு குடும்பம்தான் ஒரு அலகு. எனவே குடும்பத்திலும் நாம் இந்த கருத்துக்களை சொல்ல வேண்டும். உடனடியாக பயன் இருக்குமா இருக்காதா என்பது அடுத்த கேள்வி. ஆனால் நாம் செய்ய வேண்டிய செயல்களில் அதுவும் ஒன்று. பெற்றோர்களுக்கும் அறிவுறுத்த வேண்டும் என்பது சரி.
ஓகே, இறுதியாக ஒரு கேள்வி. ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு நிறைய பரிந்துரைகளை கொடுத்திருக்கிறார். அதில் எது சாத்தியம் எது சாத்தியம் இல்லை என்பது பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. உங்களுடைய பரிந்துரையாக என்ன விஷயங்களை முன்வைக்கிறீங்க? கல்வி நிறுவனங்கள்ல இந்த சாதி பாகுபாடு மாணவர்களுடைய மனங்களிலிருந்து விலகணும் அப்படின்னா இந்த விஷயங்களை அரசு உடனடியாக செய்ய வேண்டும் அப்படின்னா அது என்னவாக இருக்கும்?
இது போன்ற செயல்களில் அரசு, மக்கள் இரண்டு பேருக்கும் பெரும் பங்கு இருக்கிறது. அரசு சில சட்டங்கள் மூலமாக, சில நடவடிக்கைகள் மூலமாக தடுக்க முயற்சி செய்யலாம். மக்கள் தங்கள் மனங்களில் இருக்கிற இந்த சாதி அழுக்கை நீக்குவதற்கு ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும், செயல்பட வேண்டும். அரசும் மக்களும் இணைந்து செயல்படும் போதுதான் இது போன்ற முயற்சிகள் வெற்றி அடையும்.
இதுல முக்கியமா இந்த சமூக ஊடகங்கள் இதோட தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கா? இப்ப இருக்கிற தலைமுறையில பழைய மாதிரியான எண்ணங்கள் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டாலும் சமூக வலைதளங்கள்லயே அதிகமாக சாதி சார்ந்த விஷயங்கள் பேசப்படுவது அதிகரிச்சிருக்கு. ஸோ இதுவும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? அது சார்ந்த கட்டுப்பாடுகள் அவசியம்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக சமூக ஊடகங்கள், பொதுவான ஊடகங்கள், எல்லா ஊடகங்களுக்கும் இதிலே பங்கு இருக்கிறது. காட்சி ஊடகம், அச்சு ஊடகம், எல்லாவற்றுக்கும் பங்கு இருக்கிறது. ஏனென்றால் நாம் இன்றைக்கு ஊடகங்களின் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். முன்னை போல அல்ல. முன்பு பொது மேடையிலே, பொதுக்கூட்டங்களிலே பேசுவதுதான் மக்களிடம் போய் சேருகிற முதல் ஊடகமாக இருந்தது. இன்றைக்கு அதுதான் கடைசி ஊடகமாக இருக்கிறது. அச்சு ஊடகங்களையும் தாண்டி காட்சி ஊடகங்கள், விஷுவல் மீடியா என்பது மிகப்பெரிய அளவில் மக்களிடம் செல்வாக்கு செலுத்தி வருகிறது. எனவே அந்த ஊடகங்கள் தங்கள் கடமையை உணர்ந்து இந்த சமூகத்தின் எதிர்காலத்தை விரும்பி பல நல்ல செயல்களை செய்ய வேண்டுமானால் அவற்றுள் முதன்மையானது சாதிக்கு எதிரான கருத்தை மக்களிடம் விதைப்பதுதான்.
இணைப்பில் வந்து எங்களுடைய பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி திரு suba veerapandian.
நன்றி, வணக்கம்.